Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, பூரிக்கு ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாய், அரை கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மீல் மேக்கரை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதில் சுடு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது கூட 10 சின்ன உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 5 லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே 3 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தான் தக்காளியும் நல்லா வெந்து வரும். இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு தோல் உரித்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மீல் மேக்கரை தண்ணி நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறுபடியும் இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட recipe baby potato meal maker gravy ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.